ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 12th ஒரு சில சப்ஜெக்டில் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா துணைத் தேர்வு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கான டைம் டேபிள் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து அதற்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, ஏன்னா ஒரு சில உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட ஒரு சில சப்ஜெக்டில் வந்து ஃபெயிலியர்ஸ் ஆகிருக்கலாம். அவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம படித்த அந்த ஸ்கூல்லே தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நான் வந்து தனித்தேர்வராக எழுதுனேன் அப்படின்னா நீங்கள் எந்த சென்டரில் போய் எழுதுனீங்களோ அங்கே போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் இது எப்படி அப்ளை பண்ணலாம், ப்ளஸ் வந்து எவ்வளோ ஃபீஸு, நமக்கு எப்போ எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். கட்டாயமாக நீங்கள் வந்து உடனடி தேர்வில் கலந்துக்கிட்டு பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் காலேஜுக்கெலாம் அப்ளிகேஷன் போடுறாங்க தெரியுங்களா, இப்போ பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கூடமே சேர்ந்து நீங்களும் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஏன்னா அதுக்குள்ளாரே நமக்கான ரிசல்ட் இது எல்லாமே கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்து நமக்கான சீட்ஸ் இது எல்லாமே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் ஸ்டூடெண்ட்டுக்குன்னே ஒரு சில சீட்ஸ் எல்லாமே இருக்கும் காலேஜஸில், கவர்மெண்ட் காலேஜஸில். அதனால் நம்மளோட காலேஜ் வந்து படிக்க முடியுமா இல்லை முடியாதா அந்த மாதிரியான கவலையே நமக்கு தேவையில்லை. நம்ம உடனுக்குடன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா போதும், நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். மார்ச் 2024 முதலாம் ஆண்டு +1 அரியரு, ப்ளஸ் வந்து மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 அரியர். சரிங்களா? அந்த தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணவர்கள் சப்போஸ் ஆப்சண்ட் ஆனாலும் சரி, இல்லை பரீட்சை எழுதி ஃபெயில் ஆனாலும் சரி, அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ச்சி பெறாத பாடங்களை மீண்டும் எழுத அவர்கள் பயின்ற பள்ளிக்கு நேரில் சென்று 16/5/2024 வியாழக்கிழமை முதல் 1/6 சனிக்கிழமை வரை நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை தவிர நீங்கள் வந்து காலையில் 11 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். நீங்கள் தனியாக விண்ணப்பிக்க முடியாது. நீங்கள் படித்த அந்த ஸ்கூலில் போயிட்டு தான் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். 16ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த மாதிரி மார்க்ஸ் வந்து லோ மார்க்ஸ் எடுத்து ஃபெயில் ஆயிருந்தால் அவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கடுத்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விண்ணப்பிக்க இருக்கும் தகுதியுள்ள தனித்தேர்வர்கள் மற்றும் மார்ச் 2024 மேல்நிலை முதலாம் ஆண்டு, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறாத தனித்தேர்வர்களும், சரிங்களா, நீங்கள் வந்து 16ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே டேட்டு தான் 1 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேவை மையங்கள் மூலியமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து ஏற்கனவே நீங்கள் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்து ஃபெயில் ஆன ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்கூலில் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். தனித்தேர்வராக இருந்தீங்கன்னா சேவை மையங்களில் போயிட்டு தான் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து விண்ணப்பங்களை ஆன்லைன் பதிவு செய்ய அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வு மையங்கள், சேவை மையங்கள் கொடுத்துருக்காங்க. கல்வி மாவட்ட வாரியாக அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்களில் விவரங்கள் மற்றும் ஆன்லைன் விண்ணப்ப பதிவு செய்தல் குறித்த தேர்வுகளுக்கான தகுதி மற்றும் அறிவுரை இதெல்லாமே www.tg.tn.gov.in அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க. அதே போல் எக்ஸாம் ஃபீஸு, சரிங்களா, நமக்கு வந்து 12த்துக்கு எவ்வளோ எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதி தோல்வியுற்ற பாடங்களை தேர்வு எழுதுவோர் மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு தேர்வு எழுதி தோல்வியுற்ற பாடங்கள். அதாவது நான் ஏற்கனவே வந்து +1 +2 இதெல்லாமே படித்து எக்ஸாம் எழுதினேன், ஆனால் வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. ஆன்லைன் பதிவு கட்டணம் பார்த்திங்க அப்படின்னா 70 ரூபா. சரிங்களா? அதே போல் அது கூட கூடுதல் கட்டணம் பார்த்தீங்கன்னா 35 ரூபா. நீங்கள் இப்போ ஒரு பரீட்சை எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா 155 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து ரெண்டு சப்ஜெக்ட் அப்படின்னா 205, இந்த மாதிரி 50 50 ரூபாயா என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆட் ஆகிட்டு இருக்கும். அதே மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வினை முதன்முறையாக எழுத உள்ளவர்கள், நான் இப்போ தான் +2 பரீட்சை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுத போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்வு கட்டணம் 150, இதர கட்டணம் 35, மொத்தம் 185. அது கூட சேர்த்து ஆன்லைன் பதிவு கட்டணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 70. இது வந்து நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து சிறப்பு அனுமதி திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 16/6 1/6லேருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை 2024 மேல்நிலை இரண்டாம் ஆண்டு துணைத் தேர்வுக்கு விண்ணப்பிக்க தவறும் தேர்வர்கள் சிறப்பு அனுமதி திட்டத்தில் உரிய கட்டண தொகையுடன், அதாவது 3/6 மற்றும் 4/6 ஆகிய நாட்களில் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் 16/5லேருந்து 1/6/2004க்குள்ளே விண்ணப்பிக்கலை அப்படின்னா 3ஆம் தேதி 4ஆம் தேதி, ஆனால் நீங்கள் அதுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். ஃபைன் அமௌண்ட் அப்படின்னு சொல்லலாம். 1000 ரூபா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்கும். நமக்கு அந்த இது தேவையே இல்லை. நீங்கள் முன்கூட்டியே என்ன பண்ணுறீங்க, அப்ளை பண்ணுறீங்க. தேர்வு கூட அனுமதிச்சிட்டு இது எல்லாமே உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் வச்சு ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் நீங்கள் அப்ளை பண்ண இடத்துல. இதற்கான டைம் டேபிள் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா +2க்கான டைம் டேபிள் 24ஆம் தேதி நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 24/6 மண்டே, சரிங்களா? ஜூன் 6, ஜூன் மந்த்து 24 அப்போ லாங்குவேஜ். 25ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷு. 26 பார்த்திங்க அப்படின்னா communicative English, ethics and Indian culture, computer science, computer application, biochemistry, advance language, அதுக்கடுத்து home science, political science, statistics, nursing, basic electrical. 27 பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாகிரஃபி. 28 பார்த்தீங்கன்னா physics, economics, computer technology, employment skills. 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா maths, zoology, commerce, microbiology, nutrition, dietetics இது எல்லாமே, சரிங்களா? இதில் என்ன ஒரு இது அப்படின்னா இதுக்கு எந்த ஒரு பரீட்சைக்குமே லீவு இருக்காது. சண்டே மட்டும்தான் ஹாலிடே இந்த மாதிரி இருக்கும். அதே போல் 11த்துக்கான அந்த அரியர் எக்ஸாம், சரிங்களா? அது வந்து டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 2/7லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 2ஆம் தேதி லாங்குவேஜ், 3ஆம் தேதி இங்கிலீஷு, 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், எக்கனாமிக்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. 5ஆம் தேதி வந்து computer science, computer application, advance language, home science, statistics, political science இதெல்லாமே இருக்குது. 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி, பேசிக் அந்த சிவில், ஆட்டோமொபைல் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸு, சுவாலஜி, காமர்ஸு, மைக்ரோபயாலஜி இந்த சப்ஜெக்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாகிரஃபி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் சப்போஸ் வந்து ஃபெயிலியராக இருந்தீங்க அப்படின்னா அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபெயில் ஆயிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். உடனடி தேர்வுக்கு 16ஆம் தேதி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.